அண்ணாமலை பல்கலைக்கழக தொலைதூர மற்றும் ஆன்லைன் கல்வி மையத்திற்கு வரவேற்கிறோம். உங்கள் கல்வி மற்றும் தொழிலில் முன்னேற்றம் காண விரும்புகிறீர்களா? ஆனால் நேரில் வகுப்புகளில் கலந்து கொள்ள நேரம் கிடைக்காமல் சிரமப்படுகிறீர்களா? உங்களுக்கான தீர்வு எங்கள் தொலைதூர மற்றும் ஆன்லைன் படிப்புகளில். நெகிழ்வான அட்டவணைகள் மற்றும் உயர்தர கல்விக்கான வசதியான அணுகலை வழங்குகின்றன. நீங்கள் உலகில் எங்கிருந்தாலும் சரி. கணினி அறிவியல், வணிக மேலாண்மை மற்றும் பலவற்றில் ஐந்து இளங்கலை மற்றும் இருபத்திரண்டு முதுகலை பட்டங்கள் உட்பட பல்வேறு திட்டங்களில் இருந்து தேர்வு செய்யவும். இன்றைய போட்டி நிறைந்த வேலைச் சந்தையில் நீங்கள் வெற்றி பெறத் தேவையான திறன்களையும் அறிவையும் உங்களுக்கு வழங்குவதற்காக எங்கள் படிப்புகள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. எங்கள் அனுபவமிக்க ஆசிரியர்களும் விரிவான பாடத்திட்டமும் பல ஊடக எளிய சுய கற்றல் பொருட்களும் நீங்கள் உயர்தர கல்வியை பெறுவதை உறுதி செய்கிறது. அண்ணாமலை பல்கலைக்கழக தொலைதூர கல்வி மையத்தில் பட்டம் பெற்ற ஆயிரக்கணக்கான வெற்றிகரமான பட்டதாரிகளுடன் சேருங்கள். உங்கள் வளமான எதிர்காலத்திற்கு முதல் படியை எடுத்து வையுங்கள். விவரங்களுக்கு H T T P S முக்காற்புள்ளி சாய்கோடு சாய்கோடு A U D D dot I N சாய்கோடு. நன்றி.